Black and white நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா திருமண வணக்கம்.
வணக்கம் கோபால்.
சாப்பிட்டீங்களா? எங்கள் ஊரில் முதல்ல சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்போம்.
விஜய் சேதுபதி நிகழ்ச்சி மாதிரியே இருக்குது. கோயம்புத்தூர் சம்பவத்தை தான் பேச போகிறீங்க.
கிட்டத்தட்டனே பரிதாபமாக இருக்குது.
ம்
அதாவது சாப்பாடு உணவு திருவிழான்னு கோவையில் டிக்கெட் விற்றுருக்காங்க. அதுவும் bookmyshow வில் மட்டும்தான் டிக்கெட் விற்றுருக்காங்க. டிக்கெட் நம்பர்ஸ் தெரியும், எத்தனை டிக்கெட்டோ அத்தனை பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. என்னன்னு தெரில, கூட்டம், வீடியோஸ் நேற்றுக்கு பார்க்குற இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கில் எல்லாம் என்னமோ அங்கே ஒரு தள்ளுமுள்ளு நடக்கிற வீடியோஸ் தான். சாப்பாடு தரல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஒரு கூட்டு கூட வரல, ஒரு பொரியல் வரல, ஒரு நான்வெஜ் வரல, கை கழுவுறதுக்கு இடம் இல்லை. என்ன நடந்துச்சுன்னு உள்ளே போய் பார்த்தோன்னா, தமிழ்நாடு கேட்டர்ஸ், அந்த கேட்ரிங் டிபார்ட்மெண்ட் வாங்க, அந்த அசோசியேஷன், அந்த கோவை ஒரு ஆண் அசோசியேஷன் நடத்தியிருக்காங்க.
தமிழ்நாடு கேட்ரிங் அசோசியேஷன். ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்கிட்ட அதுக்குள்ளே இருக்கிறாங்க.
அவங்க அந்த விளம்பரங்கள் பண்ணியிருக்கிறது என்னென்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த பேட்டா ஷோரூம் செப்பல் ரேட் மாதிரி எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னா எண்ணூறு அப்படி தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது.
ம் ம் ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ஆமாம், ஃபோர் நைன்ட்டி நைன் சிறியவர்களுக்கு அப்படின்ட்டு. இதில் என்னென்னா காசு கிடையாது.
ஐந்து வயது கீழே உள்ளவங்களுக்கு காசு கிடையாது.
இதில் என்னென்னா நானூறு வகை அப்படின்றாங்க.
பா
நானூறு வகை எப்படி எண்ணூறு ரூபாயில் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம ஆளுங்க உணர்ந்திருக்கணும்.
ம்
எவ்வளோ பேருக்கு டிக்கெட்டு, எத்தனை பேர் உள்ளே வந்து கெப் கெப்பாசிட்டி, சரி நிற்கிறதுக்கெல்லாம் அளவு இருக்குது. ஒரு ஒரு ஸ்டால்லையும் நான்வெஜ் அப்படின்னா எவ்வளோ நேரத்தில் அது ப்ரிப்பேர் ஆகும், எப்படி டெலிவரி பண்ணுவாங்க, ரீஃபில் பண்ணுவாங்க அப்படின்றதும் மக்களுக்கும் தெரியும், அந்த கேட்டர்ஸுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் நம்ம வந்து தோசை போடுறாங்கன்னாலே பந்தியில் பாதி வரைக்கும் தான் வரும் அந்த தோசை, அதுக்கப்புறம் வராது.
ஆமாம்,
ஸோ அப்போ தோசைக்கல் மாதிரி தான் நான்வெஜ்ஜியோடைய விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கக்கூடியது. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சு மக்கள் வந்து எப்படி நானூறு வகையை போய் சாப்பிட்ற முடியும்னு நினச்சிக்கிட்டு இந்த காசை கொடுத்துட்டு அவங்களும் எந்த ஒரு லிமிட்டேஷனுமே இல்லாமல்.
இல்லை இதெல்லாம் ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போது இத்தனை சோஷியல் மீடியாவில் இவ்வளோ நடக்குது, பெரிய பெரிய கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்கெல்லாம் இருக்காங்கன்னா இதுக்கெல்லாம் ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், அதுவும் bookmyshow வில் டிக்கெட் ப்ரொஃபஷனலாக தான் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தானே பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பிக்கையை சரியாக பயன்படுத்தக்கூடியது அந்த கேட்டர்ஸ் அசோசியேஷன் தானே.
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்னா கேட்ரிங் அசோசியேஷன் அவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ டிக்கெட் விற்குமா அப்படின்னு.
ம்
நம்ம ஜனங்களுக்கு என்னென்னா அவ்வளோ பேர் வருவாங்களா, அதனால் இது நம்ம ஓரளவுக்கு அப்படின்னு இது ரெண்டு பக்கமும் பெரிய எதிர்பார்ப்பு.
இல்லை, இவ்வளோ விற்குமான்னு நினைக்கல. சரி வித்துருச்சுங்க, அந்த வித்ததுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்க பண்ணணும்ல.
அதுதான். அது வந்து ஒன்று என்ன பண்ணியிருக்கணும், அவங்க ஒரு ஸ்லாட் டைம் மாதிரி வச்சு இந்தந்த நேரத்துக்குள்ளே வாங்க, டோக்கன் நம்பர் இப்படின்னு மாதிரியாவது வச்சு ஒரு இஷ்யூ பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு அப்போ கூட வந்து நானூறு ஐட்டங்களை அவங்க வந்து போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு ஸ்டாலுக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட முடியுமானா சந்தேகமான விஷயந்தான்.
ம் ஆமாம், செஞ்சுருக்கணும்.
ஆனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தள்ளுமுள்ளு நெரிசல்கள் இல்லாமல் போயிருக்கு. இதில் என்ன பெரிய ஒரு ஆறுதலான ஒரு விஷயம்னா, மக்கள் எல்லாம் ஆதங்கப்பட்டு பேசுனது, பேட்டிகள் கொடுத்தது, கொந்தளிச்சது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஒரு ஸ்டாம்பேட் மாதிரி ஒரு துயர சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் இருந்தது தான் ஒரு ஆறுதல் படக்கூடிய ஒரு சம்பவம்.
சரிண்ணே, இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி இது ஒரு மோசடின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம இதை சொல்கிறோம் கூட்ட நெரிசல்னு. ஆக்சுவலாக சாப்பாடு போடுறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மோசடியே நடந்திருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இதில் மோசடி நடக்கிறதுக்கு என்ன நடந்துச்சு? ஸோ இந்த மாதிரி இவ்வளோ க்ரௌடு இருக்குன்னா இவ்வளோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும்னு ப்ராப்பராக இவங்க பெர்மிஷன்லாம் வாங்கணும். அப்படி இப்போ இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு ஒரு ஒரு நம்பர்ஸ் கொடுக்கணும்ல. நம்ம பார்த்தோம், ஏஆர் ரஹ்மான் ஷோல எல்லாம் பார்த்தோம், இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு கொடுக்கணும். அது மீறினாங்க, அங்கே கொஞ்சம் கூட்ட நெரிசல் வந்துச்சு. இதை
இல்லை, அது எப்போ தெரிஞ்சிச்சு? ஏ ரஹ்மான் ஷோ பிரச்சனை வந்து வெளியில் வந்து மக்கள் எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டப்ப தெரிஞ்சுது.
வந்த பிறகு பட் அதே மாதிரி
அதை விட ஏன் அதை வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா, முதலமைச்சர் கான்வாய் அந்த வழியாக போய் மாட்டினனால அது பெருசாச்சு.
தெரிஞ்சது. சரி
இல்லைன்னு சொன்னால் அதுவும் இவ்வளோ பெருசாக இருக்காது. அப்போ மக்கள்கிட்ட என்ன விழிப்புணர்வு தேவைன்னா, இல்லை ஆ அதுதான் நான் சொல்கிறேன், பெர்மிஷன் வாங்காமல் இந்த சம்பவங்கள் நடக்க போகிறதில்ல.
சரி, பெர்மிஷன் வாங்கியிருக்கணும்ல, பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்களா?
ஆனால் எவ்வளோ டிக்கெட் இஷ்யூ பண்ண போகிறோம், எவ்வளோ பேர் வரப்போகிறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஓ, அது மார்ஜினலைஸ் பண்ணல, இவ்வளோ டிக்கெட்டு தான்.
அப்படி அது வாங்கியிருக்க மாட்டாங்க. இல்லை இவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இல்லை அது வந்து அந்த அதிகாரிகள் கண்காணிச்சிட்டு இருக்கிறது இல்லாமல் சரி ஏதோ ஒரு உணவு திருவிழா நடத்துவாங்க, கொஞ்சம் பேர் வருவோம், அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது.
ஆமாம், நம்ம பார்த்துருவோம் தருமபுரி உணவு திருவிழா, மதுரை உணவு திருவிழான்னு
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இயற்கை வேளாண் விவசாயிகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மரபு சந்தைன்னு பல இடங்களில் போடுறான், நல்ல உணவுகள் கொடுக்குறாங்க.
கொண்டாடுறாங்க.
உணவு திருவிழா, மரபு உணவு திருவிழா, மரபு சந்தைன்னெலாம் போடுறோம். அங்கெல்லாம் மக்கள் வந்து போகிறதே கிடையாது அந்த பக்கம்.
களி, கருப்பட்டி காப்பி, நூறுரூவா தான் டோக்கன் போடுறாங்க.
ஆனால் ஆமாம், ஆனால் நீங்கள் எங்கேயாவது சென்னையில் வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு காலை டிஃபன் அன்லிமிட்டட்னு மட்டும் உங்கள் இன்ஸ்டாவில் போட்டிருக்க ஏரியாவுக்கு போங்க. அந்த கடையில் வந்து என்ன ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா ரேஞ்சுக்கு வந்து தெருவே குழுமி நிற்கிது. வெஸ்ட் மாம்பலத்தை நான் அப்படி ஒரு ரெண்டு மூணு கடையை பார்க்குறேன்.
திருமண இது சின்ன சின்ன இடங்கள்ல ஒவ்வொரு நிறுவனம், இது நல்ல ரெப்யூட்டடான கேட்ரிங்ஸ். அப்போது எல்லாருக்கும் பல பழக்கங்கள் இருக்கும், பல இடங்கள்ல எவ்வளோ கூட்டத்தை எவ்வளோ மாதிரி அட்மினிஸ்ட்ரேட் பண்ணணுங்கிறதெல்லாம் தெரியும். இவங்களுக்கு இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ கூட்டம் வரும். இப்போ பன்னெண்டு மணி டு ரெண்டு மணினா சாப்பிட்ற நேரம் கூட்டம், மூணு டு நாலு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமே, அதெல்லாம் தெரியாமல் இருந்தாங்களா?
இல்லை
இல்லை இது வேணும்னே இது இவங்க சொல்கிற மாதிரி உணவு மோசடி தான் நடந்திருக்கா?
இல்லை இல்லை இதில் உணவு மோசடி, அவங்க மோசடி பண்ணாங்கன்றதில் வந்து மாற் மாறுபட்ட கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இன்னொன்று பார்க்கணும் பண்ணணும். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எத்தனை முறை அடிபட்டாலும், எத்தனை முறை நம்ம வாழ்வியலில் பாடம் கற்றுக்கிட்டாலும், ஆனால் அதுலேருந்து மாறவே மாட்டோம், மீண்டும் மீண்டும் விழுவோம் அப்படின்றது தான் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். இப்போ உணவு திருவிழா விட்டுருங்க, இந்த தீபாவளி சிட் ஃபண்டு நீங்களும் சின்ன வயசுலேருந்து நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருப்போம். தெருக்களில் பிடிப்பாங்க, இல்லை கூட வேலை பார்க்குற அலுவலகத்தில் யாராவது பிடிப்பாங்க. அவன் அவ்வளோ மாதம் வாங்குகிற ஆறு மாதத்துக்கோ மூணு மாதத்துக்கோ வாங்குகிற காசில் இவ்வளோ பொருட்களை கொடுக்க முடியுமா?
தர முடியுமா?
முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், இந்த காசை வேறு இன்னும் டபுள் மடங்காக இன்ட்ரெஸ்ட்டுக்கு போடக்கூடிய.
அதாவது நூறு நூறு ரூபா வாங்குவாங்க.
ஆமாம்,
கடைசியில் ஒரு மா அந்த பதினோரு மாசம் கழிச்சு பன்னெண்டாவது மாசம் வெங்கல குண்டா, பட்டு புடவை, இருபத்தஞ்சு கிலோ அரிசி, ஏழு கிலோ ஜிலேபி அப்படின்னு ஒண்ணு எப்படிடா கொடுக்க முடியும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க.
ம், ஆமாம், ஆ யோசிக்காமல் போட்டுட்டு சார் வந்தால் லாபம்ன்றது, வரலன்னதுக்கப்புறம் குய்யோ முறம் கட்டிக்கிட்டு அரசாங்கம் அதை பார்க்கல, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்றுட்டு இந்த போலீஸுக்கும் இதை பார்த்து பார்த்து ச சலிப்புத்தன்மையும் வெறுப்பும் தான் வந்திருக்கும் அவங்களுக்கு.
தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்பாங்க.
அந்த மாதிரி இன்னைய வரைக்கும் இந்த தீபாவளி சிட் ஃபண்டு சரி இதெல்லாம் போகுது. ப்ரைவேட் சிட் ஃபண்டில் அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் போடுறது, அங்கே ஏமாந்து போடுறது, இது காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆயிட்டு
ஆமாம், வீடுகள் அதே மாதிரி ரியல் எஸ்டேட்லேயோ இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு வீடு அப்படின்றது அங்கே போட்டு ஏமாறுறது, அப்புறம் மரம் நடுறது, ஈமு கோழி வளர்க்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் இந்த கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஈமு கோழி வளர்ப்பு, இந்த சிட் ஃபண்டு மோசடி இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
இது இடையில இந்த வீடியோ பார்த்தா காசுன்னு சொல்லிட்டு மைத்ரி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணாங்க.
ம்
நீங்க அமௌண்ட் கொடுத்துட்டு வீடியோ எவ்வளவு நேரம் பாக்குறீங்களோ அந்த வீடியோ பார்த்தா காசுன்ட்டாங்க.
ம்
அதுக்கு ஒரு கூட்டம் காசு கொடுத்துட்டு ஏமாந்தாங்க.
அதனால் மக்கள்கிட்ட வந்து முதல்ல என்ன விஷயம்னா, நம்ம கொடுக்குற காசுக்கு அவங்களால அது உண்மையாக நேர்மையாக கொடுக்க முடியுமா, அது பாசிபிளா சாத்தியமா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். அப்படி சாத்தியம் இல்லாத விஷயத்தில் போய் விழுந்துட்டு இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறதுன்றது வந்து மக்கள் மீது தான் தவறுன்னு சொல்லணும். இன்னொரு தடவை உணவு திருவிழா நடத்தினவங்க இந்த கேட்ரிங் அசோசியேஷன் அவங்க மோசடி பண்ணிட்டாங்களா ஏமாற்றிட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவை ஏமாத்துறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க.
சரி, ஏதோ ஒரு சரியா இருக்கும் நம்புறாங்க.
ஆனால் இந்த ஏமாத்து இந்த ஏமாத்துறதில் எப்போ நிறுத்தணும்னா, இன்னொரு முறை அங்கே கண்டிப்பாக கோயம்புத்தூரில் உணவு திருவிழா நடக்கும்.
திருவிழா
மக்கள் என்ன பண்ணணும், இதில் பாடமாக எடுத்துக்கிட்டு ஒருத்தவர் கூட bookmyshow வில் புக் பண்ணாமல் இருந்தாங்கன்னா தான் இதில் ஒரு பாடத்தை அவங்களுக்கு சரியாக புகட்டுவாங்க, திருப்பி மக்கள் அடிப்பாங்க அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னா தான் இந்த ஏமாத்துறதுக்கு அவங்க வரமாட்டாங்க.
சரி
ஆனால் அதை நம்ம தயாராகவே இருக்க மாட்டேன்றோம். நம்ம இனி என்ன பண்ணணும்னா, காவல்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் இது ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கிட்டு இனி உணவு திருவிழாலாம் நடத்தினா எவ்வளோ டிக்கெட் கொடுக்க போகிறீங்க, ஒரு ஸ்டாலில் எவ்வளோ நேரத்தில் உங்களால் வந்து செய்ய முடியும், அப்போ அவன் வந்து எவ்வளோ நேரம் அங்கே நிற்க முடியும்.
செய்ய முடியும் கண்டிப்பா. பெர்மிஷன் கொடுத்த அத்தனை பேர்ட்டையும் கொஸ்டின் பண்ணி இருந்திருக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு தான் இனிமேல் பர்மிஷன் அப்படின்னும், இல்லைன்னா நடத்துறதுக்கே அலோவ் பண்ணக்கூடாது.
சரிண்ணே, ஏமாறுறாங்க ஒரு பட்சம். ஏமாற்றியவர்கள் இப்போ இதை பற்றி ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணாதவங்க, இதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்க, இவ்வளோக்கெல்லாம் கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்லேருந்தே சண்டையா, கார் பார்க்கிங்கில் லைட் இல்லைன்னு முந்தின நாள் பயங்கர சண்டை.
ம்
இதுக்கெல்லாம் யார் மேலேயாவது இப்போ அதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒரு வழக்கு கிழக்கு பதிவு பண்ணாங்களா?
இல்லை, யாரும் come யாரும் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கல.
அசாஃப் now எந்த கத்துறாங்களே எல்லாம் மொபைல் எடுத்து வச்சுட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நான் தட்டோட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டே போகிறாங்க.
அது நீ நீங்கள் அது அது சட்ட ரீதியாக சொல்கிறதெல்லாம் சொல்லலாம்.
நல்ல வேளை அங்கே விளம்பிட்டு இருந்த பசங்க டப்பா கிப்பா தூக்கி அடிக்கலை. அந்த அளவுக்கு சண்டை ரெண்டு,
இல்லை, முட்டி மோதுற சண்டையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் அவங்க சமையல் செய்கிற கலைஞர்களாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரிலாம் தள்ளி இருந்தீங்கன்னா அவங்க கோவத்தில் ஏதாவது ஒரு நான்ஸ்டிக் பேனு எதையோ தூக்கி அடித்தாருன்னா அந்த ஹீட்டில் என்ன ஆயிருக்கும்?
அந்த அளவுக்கு வேகம் அங்கே இருந்துச்சு ஒவ்வொரு வீடியோலையும்.
ஆ அந்த அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. அதில் வேற ஒரு கூட்டத்தில் இன்னொருத்தர் சண்டை போட்டுருக்காரு, நாங்களாம் நின்றுட்டு இருக்கோம், நீ மட்டும் போயிட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருக்கிறாரு. இந்த நெரிசல், இந்த ஒத்துழைப்பு, ஒருத்தருக்கு ஒரு மக்கள் விட்டு கொடுக்குற மனப்பான்மை, இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் முண்டி அடித்து ஸ்வீட்டெல்லாம் ஒரு தட்டில் வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப வேஸ்ட்டுங்க, அதை ஏமாற்றணும் இந்த கொங்கு தமிழ்லேயே அவர் பேசிட்டு என்னால் இவ்வளோ ஸ்வீட்டு தான் வாங்க முடிஞ்சதுன்றார்.
இதில் என்ன தெரியுமா தப்பு நடக்குதுன்னு, இது நடத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இதே மாதிரி சாப்பாடு போட்டிருக்காங்க.
ம்
அவங்க சாப்பாடு பார்த்துட்டு எல்லாரும் யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அருமையான சாப்பாடு, நானூறு உணவுகளையும் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளவு இது எல்லாரும் வாங்க, இந்த மாத அது என்ன நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று வரைக்கும் பயங்கரமாக நடக்குது அப்படின்னு ஒரே ப்ரொபகண்டாவாக பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அவங்க நாற்பது பேரை உட்கார வச்சு க ஒரே நேரத்தில் சமைச்சு கொடுக்க முடியும்.
ம்
ஆனால் வந்தது நாற்பது பேராக அதுங்க.
இதை யார் யோசிக்க போகிறா?
அது ஆமாம்,
அந்த இன்ஃப்ளூயன்சஸ் யாரு கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும், சொல்லியிருக்கணும் மக்களுக்கு, கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு.
இது இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இனி மக்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் கூட்டம் வெளியில் இருக்குன்னு பார்த்தாலே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஒன்று அட்வர்டைஸ்மெண்ட் வந்துன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கிறது சாத்தியமா? எப்போவுமே சொல்கிறாங்க பேராசை பெருநஷ்டம்னு. இதுக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுன்னா பாதுகாப்பாக இருந்துக்கணும். இல்லைன்னா தயவு செய்து இந்த குழந்தைங்க, வயது அதிகமானவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரியான இடத்துக்கு போகாமல் தவிர்ப்பது அவங்களுக்கு நல்ல விஷயம். நான்
இதில் வேற ப்ரெக்னெண்ட்டான லேடியெல்லாம் வந்திருக்கிறாங்க. இதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்?
இவ்வளோ பிரச்சனை.
ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. கோயமுத்தூர் மக்கள் இன்னும் சொல்லப்போனால் படித்தவர்கள்ன்றத விட எல்லாருமே பெரும்பான்மை அங்கே தொழில் ரீதியாக தொடர்புடையவர்கள் தான். அவங்களுக்கு இது தெரியும், இது எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை அப்படின்றது. அதனால் இனி உணர்ந்து ஒரு உலகத்துக்கே ஒரு முன்னோட்டமாக, ஒரு முன்னோடியாக இந்த மாதிரியான விளம்பரங்கள் வர்றதை தவிர்க்கிறதுக்குன்னு ஆரம்பிச்சிங்கன்னா இது இது போன்ற ஏமாற்று சம்பவங்கள் நடைபெறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இருக்கும் அது.
நன்றி. நன்றி.
நன்றி.